மத்தியில் தொடர்ந்து மூன்றாவது முறை ஆட்சி பொறுப்பேற்றுள்ள பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் முதல் முழு பட்ஜெட் இன்று தாக்கலாகிறது. இதை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்லிமெண்டில் தாக்கல் செய்ய உள்ளார். டெல்லி சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்தார். டெல்லியில் தொடர்ந்து பத்தாண்டுகளாக ஆட்சி செய்யும் ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில் தங்கள் கட்சியின் ஏடிஎம் ஆக பயன்படுத்துகிறது. இங்கு பாஜக ஆட்சி அமைந்தால் ஆம் ஆத்மி அரசின் ஊழல்கள் குறித்து விசாரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் மோடி பேசினார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் கும்பமேளாவில் இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் முப்பது பேர் பலியாகினர். இதுகுறித்து விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி ஹர்ஸ்குமார் தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் பிரயாக்ராஜில் நேரில் ஆய்வு செய்தனர். நெரிசலுக்கான காரணம், பாதுகாப்பு ஏற்பாட்டில் ஏற்பட்ட குளறுபடி உள்ளிட்டவை குறித்து விசாரித்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து சமீபத்தில் விலகிய ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை சந்தித்து அந்த கட்சியில் இணைந்தார். ஆதவுக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பதவி வழங்கினார் விஜய். தவெகவில் இணைந்த பின் விசிகா தலைவர் திருமாவளவனை நேரில் சந்தித்த ஆதவ் அர்ஜுனா அவரிடம் வாழ்த்து பெற்றார். டெல்லியில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக வந்த புகாரை அடுத்து போலீசார் சோதனையை தீவிரப்படுத்தினர். போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட தில்ஷாத் நகரை சேர்ந்த லல்லா பாபுவை போலீசார் சமீபத்தில் கைது செய்தனர். விற்பனைக்கு வைத்திருந்த நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான ஹெராயின் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்நிலையில் போதைப் பொருளை வாங்கி கைமாற்றும் ஆனந்த் விகாரை சேர்ந்த ஜிதேஷ் கைது செய்யப்பட்டார். அவரிடம் இருந்தும் ஹெராயின் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். லோன் ஆப் மூலம் உடனடி கடன் வழங்கி அதிக வட்டி கேட்டு வாடிக்கையாளர்களை மிரட்டிய வழக்கில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நான்கு பேரை கைது செய்தனர். இது தொடர்பாக கேரளாவின் கொச்சியில் கைது செய்யப்பட்ட Daniel Selvakumar, Alan Samuel, Anto Paul Prakash, Kathiravan Ravi ஆகியோரிடம் அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். காஞ்சிபுரத்தில் மூன்றாம் ஆண்டு புத்தக விற்பனை மற்றும் கண்காட்சி திருவிழா துவங்கியது. மாவட்ட நிர்வாகம் மற்றும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் பதிப்பாளர்கள் சங்கம் சார்பில் இந்த புத்தக திருவிழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து பதினோரு நாட்கள் நடக்கும் இவ்விழாவில் நூறு அரங்குகளில் ஐம்பதாயிரம் தலைப்புகளின் கீழ் லட்சக்கணக்கான புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கூறினர். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் இருபத்தைந்தாம் தேதி சட்டவிரோத முறையில் நம் நாட்டிற்குள் நுழைந்தார். எல்லையில் ரோந்து பணியில் இருந்த நம் ராணுவ வீரர்கள் அவரை மடக்கி பிடித்து அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். உரிய சட்ட நடவடிக்கைகளுக்கு பின் அந்த நபர் பாகிஸ்தான் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டார். சென்னை அடுத்த மஹிந்திரா சிட்டியில் இயங்கும் தனியார் கார் உற்பத்தி தொழிற்சாலையில் பணியாற்றும் எழுபது பேரின் ஒப்பந்த காலம் நிறைவடைந்ததாக கூறி அவர்களை பணிக்கு வரவேண்டாம் என நிறுவனம் அறிவித்தது. இதனால் கொதிப்படைந்த ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மகா கும்பமேளா விழாவில் கூட்ட நெரிசலில் இறந்த அனைவருக்கும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு பட்ஜெட் கூட்டத்தொடரில் உரையாற்றும் போது அஞ்சலி செலுத்தினார். அதேபோல் டிசம்பரில் காலமான முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்குக்கும் அவர் அஞ்சலி செலுத்தினார்.
இருபத்தைந்து கோடி பேர் வறுமையில் இருந்து மீண்டுள்ளனர். விவசாயிகளுக்கு உதவித்தொகையாக நாற்பத்தோராயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு வழங்கியுள்ளது என்றார். செயற்கை நுண்ணறிவு மற்றும் தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்வதில் இந்தியா உலகிற்கே வழிகாட்டுகிறது. டிஜிட்டல் மோசடி, சைபர் குற்றங்கள் தேசிய பாதுகாப்பிற்கு சவால்களாக உள்ளன என்றும் கூறினார்.
பார்லிமென்டில் உரையாற்றிய ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை பாராட்டி இத்திட்டத்தின் கீழ் எழுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய ஆறு கோடி மூத்த குடிமக்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றார். அனைத்து குடிமக்களுக்கும் சுகாதார சேவைகளை உறுதி செய்வதற்காக நாட்டில் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம் ஆரோக்கிய மந்திர் நிறுவப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் புற்றுநோயாளிகளின் எண்ணிக்கையை பார்த்து பல புற்றுநோய் மருந்துகளுக்கான சுங்கவரி தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது என ஜனாதிபதி முர்மு கூறினார்.
லோக்சபாவில் பொருளாதார ஆய்வறிக்கையை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். அதன்படி பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி மூன்று சதவீதம் முதல் ஆறு புள்ளி எட்டு சதவீதம் வரை இருக்கும் என பொருளாதார ஆய்வறிக்கையில் கணிக்கப்பட்டுள்ளது.
மறுசீரமைப்பு செயல்பாடு மாற்றம் என்ற நோக்கத்தோடு தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்பட்டு வருகிறது என பிரதமர் மோடி கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட் இந்தியர்கள் வாழ்வில் புதிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும் என்றும் பிரதமர் மோடி சொன்னார்.
பார்லிமென்டில் உரையாற்றிய ஜனாதிபதி திரௌபதி முர்மு சோர்வடைந்து விட்டார். அவரால் பேச முடியவில்லை, பாவம் என சோனியா கருத்து தெரிவித்தார். சோனியாவுக்கு ஆதரவாக ராகுலும் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இதற்கு விளக்கம் அளித்துள்ள ஜனாதிபதி மாளிகை, காயப்படுத்தும் வகையில் காங்கிரஸ் முக்கிய தலைவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி எந்த நிலையிலும் சோர்வடையவில்லை என தெரிவித்துள்ளனர்.
ஒவ்வொரு விவகாரத்திலும் அரசுக்கு எதிராகத்தான் கவர்னர் செயல்படுகிறார். அது எங்களுக்கு நன்றாகத்தான் இருக்கிறது என முதல்வர் ஸ்டாலின் சொன்னார். கவர்னரின் செயல்பாடுகள் அரசுக்கு சிறப்பு சேர்ப்பதால் அவர் அப்படியே செயல்பட வேண்டும் என்றும் கூறினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாகத்தான் உள்ளது. அதனால்தான் வெளி மாநிலங்களில் இருந்து தொழிற்சாலைகள் எல்லாம் முதலீடுகள் செய்கின்றன என முதல்வர் ஸ்டாலின் சொன்னார். வேண்டுமென்றே திட்டமிட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சினை இருப்பதாக பெரிதுபடுத்துகிறார்கள். இதனை பற்றி நாங்கள் கவலைப்படுவதில்லை என்றும் கூறினார். விசிகவில் இருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக்கழக தலைமை அலுவலகத்தில் நடிகர் விஜயின் முன்னிலையில் தவெகவில் இணைந்தார்.
தவெக தலைவர் விஜய் முன்னிலையில் ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் ஆகியோர் தவெகவில் இணைந்தனர். தவெகவில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பதவியும் நிர்மல்குமாருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டுள்ளது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் கட்டமாக பத்தொன்பது மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. புதிதாக பொறுப்பேற்கும் நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள நடிகர் விஜய், புதிய நிர்வாகிகளுக்கு கழக தோழர்கள் முழு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்றும் கூறியுள்ளார். மூன்றாம் கட்டமாக பத்தொன்பது பேர் கொண்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியலை வெளியிட்ட தவெக தலைவர் விஜய் நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்கினார். உங்களின் உழைப்பில் தான் கட்சியின் வளர்ச்சியே இருக்கிறதா. நானும் உழைக்கிறேன், நீங்களும் உழையுங்கள், வெற்றி அடைவோம். களத்திற்கு செல்ல யாரும் தயங்கக்கூடாது. மக்கள் பிரச்சினைகளில் தீவிரமாக இயங்க வேண்டும் என கூறினார்.
டில்லி சட்டசபை தேர்தல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடக்கவுள்ள நிலையில் ஆளும் ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த ஏழு எம் எல் ஏக்கள் திடீரென ராஜினாமா செய்தனர். தேர்தலில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டதால் ஏழு பேரும் ராஜினாமா செய்துள்ளனர்.
தமிழக உள்துறை செயலாளர் கண்டிப்பாக ஆஜராக வேண்டும், இல்லையெனில் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும் என சென்னை ஹைகோர்ட் கண்டிப்புடன் கூறியது. இதைத் தொடர்ந்து உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் ஹைகோர்ட்டில் ஆஜரானார். உள்துறை செயலாளரை நேரில் வரவழைப்பது நோக்கமல்ல, போலீஸ் துறையில் நடப்பதை தெரியப்படுத்தவே ஆஜராக உத்தரவிடப்பட்டது. நிலுவை வழக்குகளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் பணியை விரைவுபடுத்தும்படி போலீசாருக்கு அறிவுறுத்தவும் நீதிபதி உத்தரவிட்டார். ஏசிஆர் சாலையில் பெண்களை காரில் துரத்தி சென்ற வழக்கில் காரில் இருந்த கட்சிக் கொடிக்கும் இந்த சம்பவத்திற்கும் தொடர்பு இல்லை. காரினை ஓட்டிய ஓட்டுநர்தான் கட்சிக் கொடியை பயன்படுத்தியுள்ளார் என பள்ளிக்கரணை காவல் ஆணையர் கார்த்திகேயன் விளக்கம் அளித்துள்ளார்.
முதுநிலை மருத்துவ படிப்பு இட ஒதுக்கீடு சம்பந்தமான சுப்ரீம் கோர்ட்டின் தீர்ப்பை எதிர்த்து மருத்துவம் படிக்கும் மாணவர்கள் வீதியில் இறங்கி போராட வேண்டும் என புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சொன்னார். புதுச்சேரி அரசு சார்பில் சீராய்வு மனு தாக்கல் செய்ய போர்க்கால அடிப்படையில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறினார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அக்கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் அறிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியில் ஜனநாயகம் இல்லை, தன் மீது அவதூறு பரப்புகின்றனர். வரலாறு தந்த மாபெரும் வாய்ப்பை சீமான் தவற விட்டுவிட்டார். வலதுசாரி சிந்தனையோடு இந்த மண்ணில் அரசியல் மாற்றத்தை கொண்டுவர முடியாது என்றும் ஜெகதீச பாண்டியன் கூறியுள்ளார். புதுச்சேரி தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி அரசு கலை கல்லூரியில் முதுநிலை படிப்புகள் தொடங்க விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார். கல்லூரியில் கூடுதல் வகுப்பறை கட்டிக் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் ஏற்கப்பட்டிருப்பதாகவும் சொன்னார்.
பாலாற்றை காக்கும் விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை மதித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இழப்பீடு வழங்குவதுடன் சுற்றுச்சூழலை பாதுகாக்க ஹைகோர்ட் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழு ஒன்றை தமிழக அரசு அமைக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். தமிழக சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் தீர்மானம் நிறைவேற்றியதாலும் மக்கள் எதிர்ப்புக்கும் பயந்து மத்திய அரசு டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்துள்ளது என அமைச்சர் சேகர் பாபு கூறினார். சீமான் குறித்த கேள்விக்கு நான் அவரை மறந்து பல மாதங்கள் ஆகிவிட்டது என்றும் பதிலளித்தார்.
தமிழகம் முழுவதும் கருணாநிதி சிலைகள் அமைக்கப்படுகின்றன. மேலும் அறிவிக்கப்படும் பல்வேறு திட்டங்களில் கட்டுமானங்களில் கருணாநிதியின் பெயரே இடம்பெறுகிறது என முன்னாள் அமைச்சர் உதயகுமார் தெரிவித்தார். இது தமிழ்நாடா அல்லது கருணாநிதி நாடா என்று வெளி மாநிலத்தவர் கேட்கும் அளவுக்கு நிலைமை உள்ளது என அவர் கூறினார்.
திமுக எந்த ஒரு காலத்திலும் ஹிந்தி மொழியை எதிர்க்கவில்லை, ஹிந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறது என ஈரோடு கிழக்கு தொகுதி திமுக வேட்பாளர் சந்திரகுமார் கூறினார். வட இந்திய திமுக பிரமுகர் ஒருவர்தான் ஹிந்தியில் நோட்டீஸ் அடித்து விநியோகம் செய்துள்ளார். திமுக சார்பில் எந்த நோட்டீஸும் வழங்கப்படவில்லை. வட இந்திய மக்கள் வசிக்கும் பகுதியில் ஹிந்தியில் நோட்டீஸ் அடிப்பது வாடிக்கையான ஒன்றுதான் என்றும் சொன்னார்.
வாலாஜா பாலாறு அணைக்கட்டு புனரமைப்பு பணியை ஏனோ தானோ என்று செய்யாமல் தரமானதாக செய்ய வேண்டும் என அதிகாரிகளிடம் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அறிவுறுத்தினார். நூறு ஆண்டுகள் கடந்தாலும் தடுப்பணை சிறப்பாக இருக்க வேண்டும் என்றும் கூறினார்.
மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் மாநில அரசு தேர்வு செய்யப்பட்டுள்ள நபர்களை ஏற்றுக்கொள்வதுதான் கவர்னருக்கும் கவர்னர் பதவிக்கும் அழகு என அமைச்சர் கோவி செழியன் சொன்னார். பாஜகவின் பொதுச் செயலாளராக இருக்கிற தகுதிதான் கவர்னருக்கு இருக்கிறது என்றும் விமர்சித்தார்.
தமிழகத்தில் தொடக்க கல்வி ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு கூட திமுக அரசுக்கு மனம் இறங்கவில்லையா என பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் உள்ள கட்டுப்பாட்டு கோடு பகுதி அருகே பதுங்கியிருந்த பயங்கரவாதிகளை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்தனர். அப்போது நடந்த துப்பாக்கிச் சண்டையில் இரண்டு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
தெலுங்கானா மாநிலம் மேடக் மாவட்டம் வல்லூர் பகுதியில் உள்ள சாலையை கடக்க முயன்ற சிறுத்தை மீது அடையாளம் தெரியாத வாகனம் மோதியது. படுகாயம் அடைந்த நிலையிலும் பைக்கில் சென்றவரை துரத்தியது. அவர் வேகமாக தப்பிச் சென்றார். பின்னர் சாலையில் விழுந்து சிறுத்தை இறந்தது. வனத்துறை அதிகாரிகள் சிறுத்தையின் உடலை மீட்டு விசாரித்து வருகின்றனர். திருப்பதி மலையடிவாரத்தில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழக வளாகத்தில் சிறுத்தை ஒன்று நடமாடியது. அங்கு சுற்றித் திரிந்த நாய் ஒன்றை கவ்விக்கொண்டு வனப்பகுதிக்குள் சென்றது. இதை பார்த்த மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் பீதியடைந்தனர்.
கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் வடக்கு பரவூர் பகுதியில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த வங்கதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த மாதத்தில் மட்டும் இதுவரை முப்பத்தி நான்கு வங்கதேசத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பிரபல பாலிவுட் நடிகை மம்தா குல்கர்னி தற்போது நடந்து வரும் கும்பமேளாவில் துறவரம் பூண்டார். அவரை கின்னர் அகாரா என்ற அமைப்பின் மகா மண்டலேஸ்வராக நியமித்துள்ளதாகவும் அறிவிப்புகள் வெளியானது. இந்நிலையில் நடிகை மம்தா குல்கர்னியை மகா மண்டலேஸ்வர் பதவியிலிருந்து நீக்குவதாக கின்னர் அகாரா அமைப்பின் நிறுவனர் ரிஷி அஜய் தாஸ் அறிவித்துள்ளார்.
ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே உள்ள மேல்நெல்லி கிராமத்தில் அமைந்துள்ள பழமையான முத்துமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் இன்று நடந்தது. முத்துமாரியம்மனுக்கு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நீர்காத்த ஐயனார் கோயில் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. புனித நீர் சிவாச்சாரியர்களால் கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்பட்டது. அப்போது வானத்தில் கருடன் வட்டமிட்டதால் பக்தர்கள் பக்தி பரவசமடைந்தனர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு புதுப்பட்டி பத்திரகாளியம்மன் மற்றும் நரசிங்க பெருமாள் கோயில் கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடந்தது. விழாவில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றனர். விருதுநகர் ரயில்வே ஃபீடர் ரோட்டில் பஞ்சுப்பேட்டையில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ ரங்கநாதர் கோயில். இக்கோயிலில் உள்ள ஐம்பது ஆண்டு பழமையான வேப்ப மரத்தில் சுமார் ஒரு வார காலமாக பல்வேறு கிளைகளில் இருந்து பால் போன்ற திரவம் வடிகிறது. இதனை அதிசயமாக பார்த்து மக்கள் வழிபட்டு செல்கின்றனர். பஞ்சுப்பேட்டை நிர்வாகிகள் பழனிசாமி, பாலாஜி உள்ளிட்டோர் வேப்ப மரத்திற்கு ஆடை அணிவித்து விளக்கேற்றி பூஜை செய்து வழிபட்டு வருகின்றனர்.
திருச்சி ஸ்ரீரங்கம் மாம்பழச்சோலை வீரேஸ்வரம் பிடாரி ஸ்ரீ வீரமாகாளியம்மன் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம் நடைபெற்றது. பின்னர் காவிரி ஆற்றில் இருந்து தீர்த்தகுடம் எடுத்து வந்த வைபவம் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் கோணாப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஊர் மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா இன்று விமரிசையாக நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மாசி மாத பூஜைக்காக மீண்டும் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி கோவில் நடை திறக்கப்பட உள்ளது. பிப்ரவரி பதினேழு வரை நடை திறந்திருக்கும். இந்த நாட்களில் சாமி தரிசனம் செய்வதற்கான ஆன்லைன் முன்பதிவு தற்போது துவங்கியுள்ளது. பக்தர்கள் சபரிமலா ஆன்லைன் டாட் ஓஆர்ஜி என்ற இணையதளத்தில் முன்பதிவு செய்யலாம் என சபரிமலை தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருநாங்கூர் பகுதியில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் பதினோரு கோவில்கள் உள்ளன. நாங்கூரில் ஆண்டுதோறும் தை மாத அமாவாசைக்கு மறுநாள் பதினோரு தங்க கருட சேவை நடப்பது வழக்கம். இந்த ஆண்டு கருட சேவை உற்சவம் களை கட்டியது. தங்க கருட வாகனத்தில் சிறப்பு அலங்காரத்தில் பதினோரு பெருமாள்களும் ஒருவர் பின் ஒருவராக எழுந்தருளினர்.
மதுரை மீனாட்சியம்மன் கோவிலின் தைப்பூச தெப்பத் திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழா பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. விழாவினை முன்னிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பஞ்சமூர்த்திகளுடன் காலை மாலை என இரு வேளைகளிலும் நான்கு சித்திரை வீதிகளிலும் புறப்பாடாகி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார்.
பிரபல இதய அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் செரியன் உடல்நலக்குறைவால் கடந்த இருபத்தைந்தாம் தேதி பெங்களூரில் காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி இரண்டு. அவரது உடல் சென்னை முகப்பேரில் உள்ள கே எம் செரியன் ஹாஸ்பிட்டலில் வைக்கப்பட்டு இருந்தது. கவர்னர் ரவி நேரில் சென்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார்.
தமிழகத்தில் இன்று முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை பல்லாவரம் பாரதி நகரில் அடுக்குமாடி குடியிருப்பில் தனலட்சுமி என்பவர் வசித்து வந்தார். பல் மருத்துவக் கல்லூரியில் பேராசிரியையாக பணியாற்றி வந்த இவர் வீட்டில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். போலீசார் விசாரிக்கின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அருகே உள்ள கள்ளக்குளத்தூர் கிராமத்தில் இடிந்து போன கிணற்றின் மேற்பரப்பில் இருந்து ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான விநாயகர் சிலையை மக்கள் கண்டெடுத்தனர். இது பல்லவர் காலத்தைச் சேர்ந்தது என்றும் இதுவரை கண்டறியப்பட்ட விநாயகர் சிற்பங்களில் அரிய சிற்பம் என்றும் எழுத்தாளர் கோ செங்குட்டுவன் தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த செட்டியப்பனூரில் இருந்து மினி லாரியில் ஆந்திர மாநிலத்துக்கு கடத்தி செல்ல இருந்த ஐந்து டன் ரேஷன் அரிசியை வாணியம்பாடி கிராமிய போலீசார் பறிமுதல் செய்தனர். கடத்தல் கும்பல் தப்பி ஓடிய நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட ரேஷன் அரிசியை வாணியம்பாடி நுகர்பொருள் வாணிப கிடங்கில் ஒப்படைத்தனர். மகா சிவராத்திரியை முன்னிட்டு தென் கைலாய பக்தி பேரவையின் சார்பில் ஆதியோகி ரத யாத்திரை மூன்று மாநிலங்களில் பவனி வருகிறது. அதன்படி பிப்ரவரி ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய தேதிகளில் ராணிப்பேட்டை மாவட்டத்திலும், பிப்ரவரி மூன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரையில் வேலூர் மாவட்டத்திலும் ஆதியோகி ரதம் பவனி வருகிறது.
கோவை உக்கடம் பகுதியில் இரவு நேரங்களில் சிறுவர்கள் டூவீலர்களில் இருந்து பெட்ரோல் திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது போலீசார் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருப்பூர் மாநகராட்சி சாதாரண கூட்டம் மேயர் தினேஷ்குமார் தலைமையில் நடந்தது. சொத்து வரி, குப்பை வரி, பாதாள சாக்கடை வரி உள்ளிட்ட பல்வேறு வரிகளை குறைக்க அதிமுக கவுன்சிலர்கள் மேயரிடம் மனு அளித்தனர். ஆனால் வரியை குறைக்க தீர்மானம் கொண்டு வராததால் அதிமுக, பாஜ மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் Karaikudi, Burma colony, Pandian Nagar, Netaji garden, Ashok Nagar உள்ளிட்ட வடக்கு விரிவாக்க பகுதிகளில் பூட்டியிருக்கும் வீடுகளை நோட்டமிட்ட மர்ம நபர் ஒருவர் தொடர்ந்து வீடுகளில் வெளியே வைத்துள்ள கேஸ் நிரப்பப்பட்ட சிலிண்டர்களை மட்டும் குறிவைத்து திருடி வருகிறார். சிலிண்டர்களை அவர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியிடப்பட்டுள்ளது.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள க புதுப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் முனியாண்டி, வயது அறுபது. இவர் டிராக்டரில் மண்ணை கொண்டு வந்து கிணற்றில் கொட்டிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக கிணற்றுக்குள் டிராக்டர் கவிழ்ந்தது. இதில் முனியாண்டி சிக்கி இறந்தார். உத்தமபாளையம் போலீசார் விசாரிக்கின்றனர். திருச்சி மாவட்டம் துறையூர் ஆத்தூர் சாலையில் புவியியல் மற்றும் சுரங்கத்துறையின் மண்டல பறக்கும் படையினர் வாகன சோதனை செய்தனர். அந்த வழியாக வந்த டிப்பர் லாரியை சோதனையிட்டதில் சுமார் மூன்று கனமீட்டர் அளவுள்ள கிராவல் மண்ணை அரசின் உரிய அனுமதியின்றி கடத்தி சென்றது தெரிந்தது. லாரியை பறிமுதல் செய்து லாரி டிரைவரை தேடி வருகின்றனர். தேன்கனிக்கோட்டை அடுத்துள்ள ஜவளகிரி மற்றும் தளி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராம பகுதியில் காலையில் கடுமையான பனிமூட்டம் காணப்பட்டது. தோட்ட வேலைகளுக்கு சென்ற தொழிலாளர்கள், பள்ளி, கல்லூரி மாணவர்கள் கடும் அவதியடைந்தனர்.
ஈரோட்டில் நடந்த பொதுக்கூட்டத்தில் நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஈவேரா குறித்து பேசியது சர்ச்சையானது. இந்த நிலையில் ரத்தினசாமி என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில் கலவரத்தை தூண்டுவது, பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பேசுவது உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
புதுக்கோட்டையில் கொல்லப்பட்ட சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி உடல் மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டது. உடல் எக்ஸ்ரே செய்யப்பட்டு அந்த படங்கள் இந்த வழக்கின் விசாரணை அமைப்பான சிபிசிஐடி இன்ஸ்பெக்டர் புவனேஸ்வரி வசம் ஒப்படைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன் சத்திரத்தில் முன்னாள் வட்டாட்சியரும் தற்போதைய சப் கலெக்டரின் உதவியாளருமான முத்துசாமி வீட்டில் லஞ்ச ஒழிப்புத் துறையினர் நடத்திய சோதனையில் முக்கிய ஆவணங்கள் சிக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. முத்துசாமி மற்றும் அவரது மனைவி கைதாகவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. முத்துசாமி மீது ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கு பதியப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் ஒன்பது மாவட்ட கலெக்டர்கள் உள்ளிட்ட உயர் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். நெல்லை கலெக்டராக இருந்த கார்த்திகேயனுக்கு பதிலாக சுகுமார் கலெக்டராக நியமிக்கப்பட்டுள்ளார். தொழில்நுட்ப கல்வி ஆணையராக இன்சென்ட் திவ்யாவும் கால்நடை பராமரிப்புத்துறை இயக்குநராக ஐ ஏ எஸ் அதிகாரி கண்ணனும் நியமிக்கப்பட்டுள்ளனர். யமுனை நீரில் விஷம் கலப்பு என நீரின் தரம் பற்றிய சர்ச்சைக்குரிய கருத்து குறித்த தனது விளக்கத்தை டெல்லி முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தேர்தல் ஆணையத்தில் இன்று சமர்ப்பித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜனவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் நீரில் ஏழு பிபிஎம் ஆக இருந்த அமோனியா அளவு தற்போது இரண்டு புள்ளி ஒன்று பிபிஎம் அளவாக குறைந்துள்ளது. மேலும் யமுனை நீரில் விஷம் கலந்தது என்ற எனது முந்தைய கருத்துக்கள் தண்ணீரில் அமோனியாவின் அளவு அதிகரிப்பதை குறித்து மட்டுமே சொல்லப்பட்டது என்று குறிப்பிட்டார். விருதுநகரில் இரண்டு நாட்கள் நடைபெறும் இரண்டாவது திருக்குறள் மாணவர் மாநாட்டினை கலெக்டர் ஜெயசீலன் துவக்கி வைத்தார். இம்மாநாட்டில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்றனர். மடங்களை நிர்வகிக்க தக்காரை நியமித்து அரசு பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்யக்கோரி நித்யானந்தா சார்பில் சென்னை ஹைகோர்ட்டில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு பதில் மனு தாக்கல் செய்ய தமிழக அரசு நித்யானந்தா இந்தியாவிலேயே இல்லை, தென் அமெரிக்காவில் உள்ள ஈக்குவடாரில் இருக்கிறார் என தெரிவித்துள்ளது. இந்தியாவிலேயே இல்லாத நித்யானந்தாவின் வழக்கை தள்ளுபடி செய்வதாக கோர்ட் உத்தரவிட்டது.
திண்டுக்கல் நத்தம் சாலையில் சிறுமலை பிரிவு விற்பனை செய்வதற்காக காரில் கொண்டுவரப்பட்ட யானை தந்தம் பறிமுதல் செய்யப்பட்டது. காரில் இருந்த ஏழு பேரை கைது செய்த வன அதிகாரிகள் யானை தந்தத்தை பறிமுதல் செய்தனர்.
சென்னை வியாசர்பாடி பி வி காலனியைச் சேர்ந்தவர் கதிரவன். சரித்திர பதிவேடு ரவுடியான இவரை பிடிக்கச் சென்ற M K B Nagar police sub inspector காசிநாதனை கதிரவன் கத்தியால் வெட்ட முயன்றார். அவர் சுதாரித்துக் கொண்டதால் கதிரவன் தப்பி ஓடினார். சுவர் ஏறி குதித்த போது கீழே விழுந்ததில் இடது கால் முறிந்தது. அவரை போலீசார் கைது செய்து ஐந்து கிலோ கஞ்சா மற்றும் ஆயுதங்களை பறிமுதல் செய்தனர்.
திருச்சி மாவட்டம் சிறுகனூர் அருகே மனைவி குடும்பம் நடத்த வராததால் ஆத்திரத்தில் கழுத்தை நெரித்து கொலை செய்த வெங்கடேஷ் என்பவரை போலீசார் கைது செய்தனர். இன்ஸ்டாகிராம் மூலம் அறிமுகமான பெண்ணுடன் வெங்கடேஷ் தொடர்பில் இருந்ததால் அவரது மனைவி இலக்கியா கோவித்துக் கொண்டு சென்றது விசாரணையில் தெரிந்தது.
கோவை பொள்ளாச்சி சாலையில் உள்ள எல்ஐசி காலனியில் அடுத்தடுத்து உள்ள ஹோட்டல், மெடிக்கல், ஜெராக்ஸ் கடை உள்பட பதினான்கு கடைகளின் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் கொள்ளையடித்துள்ளனர். தப்பி ஓடிய கொள்ளையர்களை போலீசார் தேடுகின்றனர்.
சென்னை ஈசிஆர் பகுதியில் காரில் சென்ற பெண்களை திமுக கொடி கட்டிய காரில் துரத்தி சென்ற வழக்கில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டு உள்ளனர். ஏற்கனவே இரண்டு பேர் கைதான நிலையில் விசாரணையில் இருந்த மேலும் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காரில் கொடி பொருத்திய நபர் திமுக பிரமுகர் இல்லை. தலைமறைவான மேலும் இரண்டு பேரை தேடி வருவதாக போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் போலி நாகமாணிக்க கற்களை விற்பனை செய்வதற்காக ஒரு கும்பல் தங்கியிருந்தது. தகவல் அறிந்த போலீசார் விரைந்து சென்று சரண்யா, தமிழ்மாறன், உதயகுமார் உள்பட ஏழு பேரை கைது செய்தனர். கேரள மாநிலம் திருச்சூரை சேர்ந்த அபிஷேக் என்பவர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கோவை வந்தார். சுங்கம் பைபாஸ் சாலையில் தனது காரை நிறுத்திவிட்டு அருகில் உள்ள டாஸ்மாக் கடைக்கு சென்றார். திரும்பி வந்தபோது அவரது கார் திருட்டு போனது தெரிய வந்தது. அவரது காரை திருடிய முகமது அராஃபஸ், இஷான் அகமது ஆகியோர் காருடன் போலீசில் சரணடைந்தனர். போலீசார் இருவரையும் கைது செய்தனர்.
திருச்சி ரயில் நிலையத்தில் பயணிகள் தவறவிட்ட பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கம், வைர நகைகள் மற்றும் பட்டுப் புடவைகளை திருச்சி ரயில்வே பாதுகாப்பு படையினர் மீட்டு ஒப்படைத்தனர். ரயில்வே பாதுகாப்பு படை போலீசாரின் துரிதமான நடவடிக்கையை பயணிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் வெகுவாக பாராட்டினர்.
திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே நடந்த வழிப்பறி சம்பவத்தில் தொடர்புடைய நகை அடகு கடை உரிமையாளர் உள்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர்களிடமிருந்து எட்டு பவுன் நகையை பறிமுதல் செய்தனர்.
வேலூர் சத்துவாச்சாரி பகுதியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் எதிரே உள்ள குடியிருப்பில் வீட்டின் கதவை உடைத்து கொள்ளையடிக்க முயன்ற வடமாநில இளைஞரை மக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மலேசியாவில் கடந்த சில நாட்களாக வரலாறு காணாத அளவில் மழை பெய்து வருகிறது. தொடர் மழையால் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்தது. பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டது. கனமழையில் சிக்கி ஐந்து பேர் பலியாகியுள்ளனர். ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கனமழை நீடிக்கும் என்று மலேசிய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் மக்கள் கவலை அடைந்துள்ளனர்.
நாசா சார்பில் சர்வதேச விண்வெளி மையத்துக்கு செல்லும் ஆக்சியம் போர் தனியார் திட்டத்தின் பைலட்டாக சுபான்ஷு சுக்லா செயல்படுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் விண்வெளிக்கு செல்லும் இந்தியாவின் இரண்டாவது விண்வெளி வீரர் என்ற பெருமையை சுபான்ஷு சுக்லா பெற்றுள்ளார்.
அமெரிக்க குடியுரிமை பெறாத பெற்றோருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டு வந்த பிறப்பின் அடிப்படையிலான குடியுரிமையை ரத்து செய்து அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டார்.
இந்நிலையில் பிறப்பின் அடிப்படையிலான குடியுரிமை வழங்கப்பட்டதன் நோக்கம் வேறு, அது அந்நியர்கள் அமெரிக்காவில் குவிவதற்கானது அல்ல என அதிபர் ட்ரம்ப் ஆவேசமாக தெரிவித்துள்ளார். டாலருக்கு பதில் வேறு ஒரு புதிய கரன்சியை உருவாக்கினால் நூறு சதவீத வரி விதிப்பை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும் என பிரிக்ஸ் நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அமெரிக்காவில் விமான விபத்து தடுக்கப்பட்டிருக்க வேண்டிய ஒன்று என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். பயணிகள் விமானம் அதன் வழக்கமான பாதையில் சரியாகத்தான் வந்திருக்கிறது. அதே பாதையில் ஹெலிகாப்டர் விமானத்திற்கு நேராக நீண்ட நேரம் பறந்து சென்று கொண்டிருந்தது. வானிலையும் தெளிவாக இருந்த நிலையில் விமானத்தின் விளக்குகள் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. விமானம் வருவது தெரிந்தும் ஹெலிகாப்டர் ஏன் மேலே கீழே அல்லது திரும்பி செல்லவில்லை என அவர் கூறினார்.
சோசியல் மீடியாக்களில் தவறான செய்திகளை கையாள்வதில் மெட்டா நிறுவனத்தை விட எலான் மஸ்கின் எக்ஸ் தளம் சிறப்பாக செயல்படுகிறது என ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க் ஜூகன்பர்க் பாராட்டு தெரிவித்துள்ளார்.
மலேசியாவில் நடந்து வரும் இரண்டாவது ஜூனியர் மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டித் தொடரின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய பெண்கள் அணி இங்கிலாந்துடன் மோதியது. முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து இருபது ஓவர்கள் முடிவில் எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்று பதிமூன்று ரன்கள் எடுத்தது. அடுத்து களமிறங்கிய இந்தியா பதினைந்து ஓவர்களில் ஒரு விக்கெட் இழப்புக்கு நூற்று பதினேழு ரன்கள் எடுத்து அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் நடப்பு சாம்பியன் இந்தியா தொடர்ந்து இரண்டாவது முறையாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. ரஞ்சிக்கோப்பை தொடரில் பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லி அணிக்காக விராட் கோலி களமிறங்கினார். ரயில்வே அணிக்கு எதிரான போட்டியின் முதல் இன்னிங்ஸில் ஆறு ரன்களுக்கு அவுட்டானார். கோலியின் ஆட்டத்தை பார்க்க வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் ஏமாற்றமடைந்தனர். பல ரசிகர்கள் கோலி அவுட் ஆனதும் மைதானத்தை விட்டு வெளியேறினர்.
இயக்குநர் வெற்றிமாறன் தயாரிப்பில் வெளியாக உள்ள பேட் கேர்ள் திரைப்படத்தை தடை செய்ய கோரி கோவை மாவட்ட போலீஸ் கமிஷனரிடம் இந்து மக்கள் கட்சியினர் புகார் மனு அளித்தனர். பெண் குழந்தைகளை தவறாக சித்தரிக்கும் வகையில் படம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தை தயாரித்தவர்கள், இயக்குநர், நடிகர்கள் உள்ளிட்டோர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மனுவில் கூறியுள்ளனர். இன்றைய தமிழ் சினிமாவில் ஒரு நடிகர் கதாநாயகனாக இருபத்தைந்து படங்கள் தாக்குப்பிடிப்பது என்பது சாதாரண விஷயமல்ல. அந்த வகையில் சிவகார்த்திகேயன், ஜி we Prakash Kumar, Vijay Antony ஆகியோர் இருபத்தைந்து படங்களை எட்டியுள்ளனர். சிவகார்த்திகேயனுக்கு பராசக்தி, ஜி வி பிரகாஷ்குமாருக்கு கிங்ஸ்டன், விஜய் ஆண்டனிக்கு சக்தி திருமகன் ஆகியவை இருபத்தைந்தாவது படங்களாக அமைந்துள்ளன. மலையாள நடிகர் துல்கர் சல்மான் தமிழ், தெலுங்கு, ஹிந்தியிலும் நடிக்கிறார். அடுத்து புதுமுகம் ரவி இயக்கத்தில் மீண்டும் ஒரு தெலுங்கு படத்தில் நடிக்க உள்ளார். இதில் நாயகியாக பூஜா ஹெக்டே நடிக்கிறார். மற்றொரு முக்கிய வேடத்தில் நாகசௌரியா நடிக்க உள்ளார். வித்தியாசமான காதல் கதையில் தமிழ், தெலுங்கு இரு மொழிகளிலும் இப்படம் உருவாகிறது. மணிரத்னம் இயக்கத்தில் கமல் நடித்துள்ள படம் தக் லைஃப். இதன் படப்பிடிப்பை முடித்துவிட்டு அமெரிக்காவில் ஏ ஐ தொழில்நுட்பம் படிக்க சென்றார் கமல். மூன்று மாதங்களுக்கு பின் சென்னை திரும்பிய அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசும்போது தக் லைஃப் ஜூன் ஐந்தில் ரிலீஸ் ஆகிறது என்றார். விக்ரம் டூ உருவாகுமா என்ற கேள்விக்கு இப்போது வேறு ஒரு கதையை நான் எழுதி வந்திருக்கிறேன் என்றார். கமல் அடுத்து அன்பறிவு இயக்கத்தில் நடிக்கப் போகிறார்.
பாடலாசிரியர் சிநேகனுக்கும் நடிகை கன்னிகா ரவிக்கும் இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் திருமணம் நடந்தது. கடந்த ஆண்டு கர்ப்பமாக இருப்பதை அறிவித்த கன்னிகாவுக்கு ஜனவரி இருபத்தைந்தில் இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்தன. இந்த தகவலை இப்போது பகிர்ந்துள்ள சிநேகன் எக்ஸ் தளத்தில், தாயே எந்தன் மகளாகவும் மகளே எங்கள் தாயாகவும் இரு தேவதைகள் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நெகிழ்ந்து நிரம்பி வழிகிறது. அன்பினால் எங்கள் வாரிசுகளை வாழ்த்துங்கள் என குறிப்பிட்டுள்ளார். ஹிந்தி திரையுலகத்தில் தொடர் தோல்விகளால் தவித்து வந்த அக்ஷய் குமாரை கடந்த வாரம் வெளியான ஸ்கை ஃபோர்ஸ் படம் தூக்கிவிட்டுள்ளது. இப்படம் ஒரு வாரத்தில் நூறு கோடி நிகர வசூலை கடந்துள்ளதாக பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இன்னும் சில கோடிகள் கடந்தால் லாப கணக்கை துவக்கிவிடும் என்கிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் சிவாஜி நடிப்பில் வெளியான பராசக்தி படத்தின் தலைப்பு சிவகார்த்திகேயன் நடிக்கும் படத்துக்கும் விஜய் ஆண்டனி நடிக்கும் படத்துக்கும் வைக்கப்பட்டது. சர்ச்சை கிளம்பியதால் பராசக்தி பட தலைப்பை சிவகார்த்திகேயன் படத்திற்கு வழங்குவதாக ஏவிஎம் நிறுவனம் அறிவித்தது. விஜய் ஆண்டனியும் விட்டுக் கொடுத்தார். இந்நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் வந்த பராசக்தி படத்தின் தயாரிப்பாளரான பெருமாள் முதலியார் பேரன் கார்த்திகேயன் இந்த படத்தை டிஜிட்டல் வடிவில் மீண்டும் வெளியிட உள்ளோம். இதை எங்கள் தாத்தா தான் தயாரித்தார். ஏவிஎம் நிறுவனம் சில ஏரியாக்களின் விநியோக உரிமையை மட்டுமே பெற்றிருந்தது. இத்தலைப்பை வேறு யாரும் தங்களுடைய திரைப்பட தலைப்பாக பயன்படுத்துவதை தவிர்த்திட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் உள்ள ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் கோயிலில் திருக்கல்யாண உற்சவம் நடந்தது. இதில் திருக்கைலாய வாயுதங்கள் முழங்க பத்தடி உயரம் கொண்ட ஐம்பத்தி ஓராயிரம் ருத்ராட்ச சிவலிங்க வடிவிலான அண்ணாமலையார் திருவீதி உலா நடந்தது. திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். உலக நன்மை வேண்டி வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் சிறப்பு திருவிளக்கு பூஜை நடந்தது. இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்றனர். விவசாயம், இயற்கை வளங்கள் செழிக்க ஜலகண்டேஸ்வரரிடம் பக்தர்கள் பிரார்த்தித்தனர். அகிலாண்டேஸ்வரி தாயாருக்கு குங்கும அர்ச்சனை, சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.